ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், Californiaவில் இருக்கிற டப்ளின் என்ற இடத்துல இருக்கிற அஞ்சப்பர் செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்லாம் நிற்கிறேன். நான் அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்த நேரம் வந்து உள்ளுக்குள்ளே நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அது வந்து மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நான் இந்த சாப்பாடை ஆர்டர் கொடுத்துட்டு அந்த சாப்பாடு வர கேப்பில் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ஒரு சுற்றி பார்த்தேன். இதை சுற்றி பார்க்குற நேரம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கிற மாதிரி பண்டைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் வந்து ஒரு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த தூக்குச்சட்டி, அதே மாதிரி பழைய அண்டா, செம்பு, அப்படி நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம பயன்படுத்தின பாரம்பரிய பாத்திரங்கள் எல்லாம் வந்து ஒரு கலெக்டபுளாக வச்சு அதை ஒரு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கீழுக்கு ஒரு பித்தளை குண்டா இருக்குது. அதே மாதிரி வந்து அங்காலையும் வந்து பித்தளை ஒரு அண்டா இருக்குது, பெரிய சோறு அதில் சமைக்கக்கூடிய மாதிரி. அப்படியே நான் இஞ்சால பக்கம் திரும்பி பார்த்தேன். நம்ம பயன்படுத்தின பாரம்பரிய விதமான அகப்பைகள், கரண்டிகள், உருட்டுக்கட்டைகள், தயிர் கடைகிற மத்து, அதே மாதிரி திருவிழ, இன்னும் பல நம்மளோட கிச்சனில் பயன்படுத்தின பாரம்பரியமான பொருட்களையெல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. நான் அப்படியே இதை பார்த்து கொண்டு வந்த நேரம் இந்த சாப்பாடு வந்துச்சு. நான் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அஹானாக்கு வந்து இடியப்பமும் பாயாவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வந்து கிளி பரோட்டாவை வந்து விது ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவரோட ஃபேவரேட் ஃபுட் உண்டு. நாங்கள் வந்து எங்களோட சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணி அதை வந்து மிகவும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து மிகவும் ருசியாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளி பரோட்டாவை வந்து இது பிரிக்கக்குள்ளேயே செமையாக ஆவி பறக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய் ஊறுற மாதிரி இருக்குது. நாங்கள் இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி மட்டும் இல்லாமல் பார்க்கக்குள்ள சுவையும் டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி வஞ்சர மீன் பொரியலும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மொத்தத்தில் வந்து எல்லா சாப்பாடுமே சூப்பராகவும் அருமையாகவும் இருந்தது. மிக ரெண்டு நாளைக்கு பிறகு நாங்கள் வந்து குடும்பமாக வந்து இப்படி ஒரு ஃபன் ட்ரிப் பண்ணது மிகவும் சந்தோஷமாக இருந்தது.